வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன் இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும் விவேகானந்தா மகளிர் கல்வி நிறுவனங்கள் இளையாம்பாளையம் திருச்செங்கோடு நாமக்கல் வாக்இன் இன்டர்வியூ நேர்முகத் தேர்வு நாள் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேரம் காலை பத்து மணி வார்டன் லேடிஸ் டெப்புட்டி வார்டன் லேடிஸ் தகுதி உடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்ளவும் வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்